வணக்கம். வரிகள் மணலாறு சிவா. எதற்காக என்னை காதலித்தாய்? காதல் ஒரு சுகமான கனாவென்றே நினைத்தேன். ஆனால் அது கண்ணீரின் நிழலாகியதே. உன் வார்த்தைகள் தேனென இனித்ததே. இன்று அவை விஷமாகக் கொள்கின்றதே. காதல் என்றால் இரண்டு ஒன்றாவது என்று நினைத்தேன். இரண்டும் இரண்டாக பிரிவது என உணர்த்தியது நீதானே. கையில் கோர்த்த விரல்களின் உறவு காற்றில் கரைந்து விட்டதா உயிரே? காதலில் மட்டும் என்னவோ புன்னகை சொந்தமாவதில்லை, கண்ணீர் மட்டுமே சொந்தமாகிறது. உன் நினைவுகள் மறையாத வண்ணம் என் மனது எரிகின்றது. இதயம் முழுதும் சிதறி கிடக்கின்றது. நீ விட்டுச் சென்ற காயங்கள் இதற்கென்ன மருந்து செய்வாய்? விரிசல் பட்ட இதயத்துடன் நீ விட்டு சென்ற பாதையில் ஒரு தடமாக காத்திருக்கின்றேன், உன்னிடம் ஒன்று கேட்பதற்காக. எதற்காக என்னை காதலித்தாய் என்று மட்டும் சொல்லிவிட்டு செல். SRS Ulagam YouTube சேனலில் பதிவேற்றம் செய்யும் காணொளிகள் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.